மக்களாட்சியின் பெயரால் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து பெருகிப்போன இந்த குறுநில மன்னர்களின் கொட்டத்தை அடக்க யாராவது வரமாட்டார்களா என்று பலர் ஏங்கிக் கொண்டிருந்த போது விஜயின் அரசியல் பிரவேசம். ஒரு நடிகரின் பின்னால் ஓடுகிறீர்களே என்ற அவப்பெயரையும் தாண்டி பலர் அவரை ஆதரித்தது திமுக அதிமுக அல்லாத ஒரு ஆட்சி வர வேண்டும் என்பதனால்தான். ஆனால் விஜயின் அணுகுமுறை பேரதிர்ச்சியாக இருக்கிறது. திரையில் பார்த்த விஜய் வேறு, தரையில் பார்க்கும் விஜய் வேறு என்றாகிவிட்டது. அவர் கலந்து கொண்ட அனைத்து கூட்டங்களிலுமே அசம்பாவிதங்கள் நடந்திருக்கின்றன. அதை பற்றியெல்லாம் அவர் ஒரு முறை கூட வருத்தம் தெரிவிக்கவில்லை. இந்த முறையும் அதிக எண்ணிக்கையில் குழந்தைகள், பெண்கள் இறந்த போதும் அவர் அதை செய்யவில்லை. எனவே நமக்கும் ஒரு நடிகனாக அல்லாமல் சக மனிதனாக விஜயை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிவிட்டது. அவரும் சரியான நேரத்திற்கு வந்திருந்தால் இந்த மரணங்களை தவிர்த்திருக்கலாமா? நல்ல நிர்வாகிகளின் தலைமையில் தன்னார்வலர்களை அமர்த்தி கூட்டத்தை நெறிப்படுத்தி இருந்தால் இந்த அசம்பாவிதங்களை தவிர்த்திருக்கலாமா என்பது போன்றெல்லாம் சுய பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். எதுவும் தேவையில்லை, நாங்கள் விஜயை அப்படியே ஆதரிப்போம். காமராஜருக்கு பிறகு எந்த தகுதியில் முதல அமைச்சர்களை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? விஜய்க்கு மட்டும் ஏன் இந்த கட்டுப்பாடு என்பீர்களே ஆனால் விஜயும் வரட்டும். வருங்கால முதல்வர் அண்ணன் தளபதி வாழ்க.